வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. இது வடமேற்கு நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தென் தமிழகம், அதே போன்று வட தமிழகத்தின் ஒரு சில பகுதிகள், டெல்டா பகுதிகள், இலங்கை கடலோர பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கனமழையானது பெய்யும் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் பொறுத்தவரை கடலூர், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட அந்த டெல்டா பகுதிகளில் பார்த்தோமேனால் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னையை பொறுத்தவரை பரவலான கனமழை இருக்கும் என தற்பொழுது எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய தினங்களில் இது தாழ்வு மண்டலமாக மாறுமா அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்போதைய நிலையில் இது புயலாக மாறாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வு மண்டலமாகவே இது கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த இதனால் டெல்டா பகுதிகள் வந்து பார்த்தோம்னால் கனமழை முதல் அதீத கனமழை வரை பெய்யலாம் என சொல்லப்படுகிறது. அதே போன்று புதுவை, விழுப்புரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுதினத்தை பொறுத்தவரை சென்னையில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருப்பதால் தற்பொழுது இது சென்னையிலிருந்து பார்த்தோம்னால் ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையை நோக்கி வரும்பொழுதுதான் எந்தெந்த மாவட்டங்கள் வந்து பார்த்தோம்னால் அதீத கனமழையை பெறும் என சொல்ல முடியும். தற்போதைய நிலையில் பார்த்தோம்னால் டெல்டா பகுதிகள், அதே போன்று தென் தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாளைய தினம் பார்த்தோம்னால் ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பும், சென்னை உள்ளிட்ட ஒரு சில கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மீனவர்களுக்கான அந்த எச்சரிக்கை இன்னும் விடப்படவில்லை. அது காற்றின் வேகத்தை பொறுத்து அந்த மீனவர்களுக்கான எச்சரிக்கை விடப்படும் என தெரிகிறது. இருந்தாலுமே கூட நாளை மற்றும் நாளை மறுதினம் மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுகிறது. இதனால் அந்த தரைக்காற்றின் வேகம் என்பது அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை வந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்கள் மட்டுமல்லாது வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி அதை தொடர்ந்து கவனித்து அதற்கு பின்பு வந்து பார்த்தோம்னால் கடலுக்குள் செல்ல வேண்டும் என்றும் எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கிறது. நாளை மறுதினம் டெல்டா பகுதிகள் தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டுமல்லாது வடகடலோர மாவட்டங்களிலும் பார்த்ததினால் பரவலான ஒரு கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அந்த எச்சரிக்கையானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.